தளபதி விஜய் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு karur மாவட்டம் குளித்தலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோட்டைமேடு கிளை மற்றும் சிவாயம் தளபதி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் விஜய் அவரது பிறந்த நாளுக்கு கட் அவுட் பேனர் வைப்பதை தவிர்த்து பேனருக்கு செய்யப்படும் பாலபிஷேகத்தை தவிர்த்தும் நூறு லிட்டர் பசும்பால் மற்றும் முன்னூறு முட்டைகளை கோட்டைமேடு மற்றும் சிவாயம் பொதுமக்களுக்கு தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் இருநூறு பேருக்கு வழங்கப்பட்டது. இதை கண்ட அங்குள்ள ஊர் பொதுமக்கள் திரளாக வந்து வாங்கிச் சென்றதுடன் விஜய் மக்கள் இயக்கத்தினரின் இந்த செகுலை அவர்களுடைய இந்த செயலை வெகுவாக பாராட்டினர். இதேபோல அனைத்து ரசிகர் மன்றத்தினரும் இதை கடைபிடித்தால் நன்றாக இருக்கும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இந்த விழாவில் குளித்தலை ஒன்றிய தலைவர் சதாசிவம், பொருளாளர் நரேஷ்குமார், துணைத் தலைவர் வினோத், அமைப்பாளர் துணைச் செயலாளர் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவை கோட்டைமேடு ஞானசேகர் மற்றும் சிவாயம் கோபி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அண்ணே, அப்படியே இல்லைங்க பாருங்க. ஆயிரமாண்ணே. ஆ கிரு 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 கிருன்னு எடுத்தேன் பாருங்க. ஆ.
ன்றா. ஆ, தெரிலண்ணோ.